வெல்கம் டு மாஸ்டருக்கு யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அது மாதிரி இந்த லாட்ரி சேனல்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு அது மாதிரி வருஷ வருஷம் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி நம்ம சேனலை தூக்கிடுவாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வாட்டி தூக்கியாச்சு நாலாவது வாட்டி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டு தான் இருக்கிறோம் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் இருக்கக்கூடாது அதில் கேரளா லாட்ரி சம்பந்தமான சேனல் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி போயிட்டு அதனால தான் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம் தயவு செய்து உங்களுடைய அன்பு ஆதரவு கொடுங்க ஏன்னா நம்ம நம்முடைய கம்யூனிட்டியே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால தான் நம்ம இப்படி மாற்றி மாற்றி வீடியோக்கள் போட்டுருக்கோம் கண்டிப்பாக வணக்க நண்பர்களை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய டியர் பார்க்க போகிறோம் சரிங்களா டியர் பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு மணி ஷோ சரிங்களா நாளைக்கு ஒரு மணி ஷோ நம்ம வந்து இருபத்தி மூணாம் தேதியுடைய ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆறு மணிக்கு கொடுத்தோம் இல்லையா ஆறு மணிக்கு நமக்கு ஜீரோ கணக்கே வரலை உனக்கு ஜீரோவை சுத்தமாக கணக்கு வரல ஆனால் வந்த நம்பர் எனக்கு ஏழாம் நம்பர் மட்டும் ஏ கணக்கு வந்துச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அதை நான் கொடுத்துட்டேன் சரிங்களா ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூறு அப்படின்னு ரிசல்ட் அடித்தாங்க அதே மாதிரி அடுத்த டிராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கிடச்சதுன்னா ஏ போ ஆறாம் நம்பர் கிடச்சிது சரிங்களா அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு மூணாம் நம்பர் தான் கிடச்சிது சரிங்களா நம்ம பாருங்கள் நம்ம அப்பா கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு பாஸ் ஆகிருக்கு பாருங்கள் நம்ம ஏழு மணிக்கு ஒரு மணிக்கு கொடுத்த நம்பர் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் மட்டுந்தான் அதாவது ஆறு மணிக்கு ஏழாம் நம்பர் மட்டும்தான் கிடைச்சது ஆனால் இதில் வந்து நமக்கு எழுநூறு அப்படின்னு நடிச்சிருந்தாங்க இதுதான் நமக்கு ரிசல்ட் ஆயிருந்துச்சு ஆறு மணி ஷோவில் அதே மாதிரி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இதில் வந்து எட்டு மணி சோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க மேட்ச்சா நமக்கு எட்டு மணி வந்து நம்ம ஜீரோ அறுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க ஜீரோ அறுபத்தி மூணு நம்ம என்ன கொடுத்தோம் அறுபத்தி மூணு கொடுத்துருக்கோம் பாத்தீங்கன்னா அதனால சீ போர்டு மூணாம் நம்பர் மேட்ச் ஆச்சு பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆட்போர்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க கண்டிப்பா ஆறாம் நம்பர் வரும் வராமல் போகாது அறுபத்தி மூணு சூப்பராக விண்டிங் எடுத்துருக்க மாட்டிங்களா ஆறு மூணு ரொம்ப நீங்கள் நாளே நம்பர் தான் நம்பருக்கு நம்பர்களுக்கு கொடுக்குற வேற எதுவுமே கொடுக்குறதே இல்லை சரிங்களா நாளே நம்பர் தான் நான் கொடுக்குறேன் அதுக்கு மேலே கொடுக்குறதுல செம்மையாக விண்டிங் எடுத்துருக்கோம் இல்லையா நம்ம தான் சொல்ல மாதிரிங்க நீங்கள் எங்கே எங்கேயும் இப்போ காசு கொடுத்து ஏமாறாதீங்க தயவு செய்து நிறைய பேர் நம்மளை வச்சு அதாவது கேரளா விளையாட்டு விளையாடுறவங்கள மட்டுமே வச்சு அவ்வளோ பேர் ஏமாத்துகிறாங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக ஏமாத்துறாங்க தயவு செய்து காலையில் விடுவது யாரையும் ஏமாந்துறாதீங்க ஏன் சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முடிஞ்சால் உங்களால் நம்பர் எடுங்க இல்லை நிறைய பேர் கெஸ்டர் கொடுக்குறாங்க அவங்களா காசே கேட்கல உங்களுக்கு கணக்கு வருதா கணக்கு வருதா பாருங்கள் இந்த மாதிரி எனக்கு வருது எனக்கு வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர அவங்களாம் யாருமே எந்த கெஸ்ஸராது இது கன்ஃபார்ம் வருது நீங்கள் காசு கொடுத்தா தான் அந்த நம்பர் கொடுப்பேன்னு சொல்கிறாங்களே கிடையவே கிடையாது பாருங்கள் அவங்க சப் அவங்கலாம் அவங்க வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம் அதாவது ஒவ்வொரு கெஸ்டருமே வந்து உங்களை நம்பி தான் இருக்கிறாங்க அதனால் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க யாருமே ஏன்னா நீங்கள் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா இரநூறுவா பிடிங்கிட்டு போய்ட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு மூஞ்சிட முடிக்க வேண்டாமா புரியுதுங்களா நாளைக்கு நீங்கள் தான் எனக்கு சப் சப்போர்ட் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்ணியே பார்க்குறீங்க உங்களை ஏமாற்ற நாங்கள் நினைக்கவே மாட்டோம் நாங்கள் மட்டும் கிடையாது இந்த கேரளா ராட்டி போடுறவங்க யாருமே இப்படி நினைக்க மாட்டாங்க சரிங்களா நியாயமாக நடந்துக்கணும் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தெரியும் நம்மெல்லாம் வந்து அடிப்பட்டு தான் இங்கே வந்திருக்குறோம் ஏற்கனவே நம்ம வந்து இதில் ஏகப்பட்ட நஷ்டமாகி தான் நம்ம இங்கே வந்துருக்கிறோம் இல்லைன்னா சொல்லல சரிங்களா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு போகும் ஆனால் அதே வந்து நமக்கு ரெகுலராக அமௌண்ட் கிடையாது இல்லையா அது மாதிரி தான் சொல்கிறாங்க இதை வந்து என்னன்னா முக்கால்வாசி பேர் நம்ம ஏமாறுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க இன்றைக்கி மத்தியானம் ஒருத்தர் சீ போர்டு வேணுங்களா எனக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது அப்படின்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க நான் சொன்னேன் நீங்கள் வேஸ்ட்டாக யாருக்கும் கொடுக்காதீங்கண்ணா நீங்கள் ஒரு வேலை சீ போர்ட்டில் வந்து உங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுன்னா ஒரு ஆயிரம் செட்டு ஐநூறு செட்டு போட்டு இந்த காசை அப்படியே எடுத்துருங்க எவ்வளோங்கிறாங்க ஒரு அதாவது ஒரு நம்பருக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு நம்பருக்கு ஐநூறுரூவாயமா அதாவது ஏ போட ஐநூறுரூவாயமா பி போட ஐநூறுபாயம்மா சி போட ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்தா ஒரு ஒரு செட்டு நம்பர் தரானுமா ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்து அந்த நம்பர் வாங்கி நான் போடணுமோ அவர் போட மாட்டாரா ஆனால் அவருக்கு அந்த நம்பர் மேலே நம்பிக்கை இல்லை புரியுதுங்களா அவருக்கு அந்த நம்பர் மேலே நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இருந்தால் அவர் போட்டிருப்பார் நம்மகிட்ட கேட்க மாட்டார் அதை நான் வந்து ஆயிரத்தி ஐநூறுபா கொடுத்து வாங்கி நான் போடணுமோ எப்படி எவ்வளோ புத்திசாலி தர அவர் புத்திசாலியாக நம்ம முட்டாலாம் எப்படி அப்படிலாம் போய் அப்படிலாம் வந்து ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க தயவு செய்து நம்பாதீங்க நீங்கள் முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எடுங்க உங்கள் கணக்கு என் கணக்கு ஒத்து வருதா பாருங்கள் இருந்தால் எடுத்து போடுங்க இல்லை அப்படின்னா கம்பெனி விட்டுருங்க காசு என்றைக்கு கணக்கு கணக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அன்றைக்கி போட்டு நீங்கள் இன்றைக்கு எடுங்க அதுதான் கரெக்ட் நான் சொல்லுவேன் என்னை வரைக்கும் நான் தான் சொல்லுவேன் நீங்கள் யார் நம்பர் கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீங்க தயவு செய்து வாங்காதீங்க ரொம்பவே நம்பாதீங்க முதல்ல யாராவது கொடுத்தா அது மாதிரி யாராவது நம்பரை கொடுக்குறேன்னு சொன்னால் அதை நீ போட்டு எடுத்துக்கலான்னு சொல்லுங்கள் மூஞ்சி லட்சம் சம்பாரி சொல்லுங்கள் அதுக்கப்புறம் எடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டேன் சரிங்களா இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் சரிங்களா இந்த அடித்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகிறதாங்கிறதே பாருங்கள் நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து வைக்கலாம் சூப்பராக எடுத்து வைக்கலாம் ட்ரை பண்ணி பாருங்கள் என்ன சொல்கிறேன்னா என்னால் முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணி எடுத்து கொடுக்குற முயற்சி பண்ணுறேன் ஏமாற்ற மாட்டாங்க தான் சொல்கிறேன் எனக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் உங்களுக்கு நியாயமாக முறையில் கொடுக்குறேன் உங்களுக்கு கணக்கு வந்தால் எடுத்து வைங்க இல்லைன்னா விட்டுருங்க அவ்வளோதான் சொல்கிறேன் தெளிவாக சொல்கிறேன் ஏன்னா தயவு செய்து உழைக்கிற காசை யாரும் வீண் பண்ணாதீங்க ஏன்னா எல்லாருமே நம்ம கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு தான் உழைக்கலாம் சும்மா வந்து நமக்கு அவனுக்கு கொடுக்கப்படுறது காசு அதனால் புரிஞ்சுக்கணும் அதனால யாரும் நம்பாதீங்க நீங்கள் நிறைய பேர் இங்கே ஃபேஸ்புக்கு எடுத்துகிட்டிங்கன்னா முக்கால்வாசி பேர் ஏமாத்துறது தான் கிடையவே கிடையாது அப்படி ஒரு நம்பரே கிடையாது நான் என்ன ஓப்பனாக கேட்குறேன்னா உனக்கு நம்பர் தெரிஞ்சால் நீ வைக்கவியா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு வின்னிங் நம்பர் தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு அது நீங்கள் நீங்கள் வச்சு எடுக்க முயற்சி பண்ணுவீங்களா ஊருக்கெல்லாம் கொடுக்க முயற்சி பண்ணுவீங்களா நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி ஒரு நம்பர் வரப்போகுதுங்க இப்போ வந்து ஜீரோ அறுபத்தி மூணா ஜீரோ அறுபத்தி மூணு இன்றைக்கி வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க இதை எல்லாத்தையும் கூப்பிப்பிட்டு கூப்பிட்டு நீங்கள் ஜீரோ அறுபத்தி மூணு வர போதே ஜீரோ அறுபத்தி மூணு வர போதே அப்படின்னு கூப்பிட்டீங்களா கொடுக்க மாட்டீங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு ஒரு அஞ்சு எட்டா வைக்கணும் பத்து செட்டை வைக்கலாம் வச்சுட்டு விட்டுருவீங்க பசங்கள் காசு வந்து கம்மிக்காமல் வாங்கி வச்சுக்கிங்க அதுதான் உண்மை அதுதான் மனுஷங்களோட இயல்பு அதை மீறி உங்களுக்கு தடுறான்னு சொன்னாலும் அவ்வளோ பெரிய நல்லவெல்லாம் கிடையாது அவனுக்கே அவன் எடுத்த நம்பருமான நம்பிக்கை இல்லை அதனால் நம்மக்கிட்ட ஐநூறுரூவா கட்டி தள்ளி விடுறான் நம்மளை ஏமாற்ற முயற்சி பண்ணுறான் தயவு செய்து ஏமாறாதீங்க தயவு செய்து ஏமாறாதீங்க சரிங்களா அதே மாதிரி இந்த டிராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது ஜீரோ வந்துச்சுன்னா மேக்ஸிமம் என்ன வரும் ஆறாம் நம்பர் தான் வரும் நல்லாவே தெரியும் உங்களுக்கு சரிங்களா ஜீரோவுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் மேட்ச் ஆகும் அப்படி இல்லை நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகும் சரிங்களா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு நாலுங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆக வாய்ப்புகள் இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கள் ஏன்னா அப்படி தான் ஆடுவாங்க ஏன்னா ஒரு ஒரு ஆறு நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு ஆறாம் நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்க அப்படி கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா நீங்கள் ஒன்று ஒன்றுன்னு சொல்லுங்கள் இல்லைங்க யாரும் சொல்கிறதையும் கேட்காதீங்க டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரு நீங்கள் வைங்க கட்டாயமாக விண்டிங் வரும் ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு உதாரணம் பாருங்க ஜீரோவா ஜீரோவா ஜீரோ முடிஞ்சா மூணுரூவா விண்ணீங்க மூணுரூவா வினீங்க ஏன் எனக்கு நம்பர் கொடுக்குறான் அவன் பெரிய பிடிங்க நம்பர் கொடுக்குறதுக்கு என்ன கொடுப்பாருங்க ஜீரோ வந்துருச்சா ஜீரோ வந்துருச்சா ஜீரோ வந்துருச்சு மூணு ஜீரோ வந்துருச்சு என்னத்தை பெருசாக நம்பர் கொடுத்து கிளிக்க போகிறான் இங்கேயே நம்பர் தெரியுது நமக்கு இதுக்கு அவன் வேற கேட்கணும் ஒரு நம்ம இதுக்கு ஐநூறுரூவாயுமா இதுக்கு ஐநூறுரூவாயுமா இதுக்கு ஐநூறுமா ஆயிரத்தி ஆயிரத்து ஐநூறுவா எனக்கு நான் மூணு நாமத்தை போட்டுவிட்டு அவன் பயிடுவான் என் காசை வாங்கிட்டு அதுக்கு வந்து வருதா அவனுக்கே நம்பிக்கையில் இருந்தால் நம்மக்கிட்ட கொடுக்குறான் அவ வந்துட்டு இப்போ நம்ம எதுக்கு வாங்கிக்கிட்டு நீங்கள் வேணால் சொல்கிறேங்க டியரை பொறுத்த வரைக்கும் வச்ச நம்பரே வச்சிங்கன்னா கண்டிப்பாக மூணு ரிசல்ட்டு வின்னிங் வரும் சரிங்களா மூணு ரிசல்ட்டே வின்னிங் வரும் வச்ச நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துருங்க சார்ட்டு காயிலேருந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஏதாவது கேச் ஒரு நாளைக்கு தான் மாறி வரும் மற்ற நாள் எல்லாமே மூணு நம்பர் வரிசை அப்படி வந்து இன்றைக்கி வந்து இல்லை ஜீரோ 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 மூணு டைம் ஜீரோ வச்சிருக்கலாம் நீங்கள் ஆள் போட்டு ஜீரோ மட்டுமே வச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஜெயிச்சிருக்கோம் ஜெயிச்சிருக்கலாமா அதுதான் சொல்லணும் கண்டிப்பாக வரும் ட்ரை பண்ணி பாருங்கள் மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ஃபஸ்ட்டு நம்பர்லேயே இருக்குது பாருங்க அதனால கொஞ்சம் ஆறாம் நம்பர் ஆகுது வைங்க ட்ரை பண்ணி பாருங்க மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம பிபோர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பர் ஏன்னா ஆறுக்கு எட்டு நான் இன்றைக்கி சின்ன நம்பர் வந்துட்டாங்க கொஞ்சம் பெரிய நம்பருக்கு போவாங்க சரிங்களா அப்படி போனால் ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ரெண்டுங்கிறது என்றைக்குமே ஒரு எவர் கிரீன் நம்பர் தான் சரிங்களா அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள் சரிங்களா உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள் நான் கொடுக்கணுங்கிறக்காக நீங்கள் வைக்கவே வேண்டாம் உங்களுக்கு கணக்கில் வந்தால் எடுத்து வைங்க ஏன்னால் காசு உங்களோடது நீங்கள் ஓன் ட்ரெஸ்க்கில் விளையாடுறீங்க நீங்கள் ஒருவாட சோறு இல்லைன்னா போட மாட்டான் நமக்கு நம்ம நமக்கு கொடுக்க மாட்டான் நீங்கள் வீட்டு பிச்சை கேட்டாலும் கைகள் நல்லா தான்டா இருக்குது சோறு உடச்சுருக்கீங்க வேண்டியது தானே கேட்பான் அதுதான் உண்மையான ரீசன் அப்படி இருக்கும்போது நம்ம காசு எவ்வளோ கொடுக்கவே வேண்டியதுங்க சரிங்களா அதனால் நீங்கள் தயவுச்சு சொல்கிறேன் கொடுக்கவே கொடுக்காதீங்க அப்படி ஒரு நம்பரே கிடையாது சரிங்களா அப்படி எடுக்கிறவனை வந்து அவனை எடுத்துகிட்டு போயிருவான் நம்மகிட்ட கொடுக்கவே மாட்டான் சரிங்களா உண்மையான ஆளாக இருந்தால் அவன் நல்லா கணக்கு தெரிஞ்ச மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்சவனாக இருந்தால் அவனை என்ன பண்ணுவான் அவன் வச்சுட்டு காசு வாங்கிட்டு போயிட்டே இருப்பான் தவிர அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியமும் அவனுக்கு கிடையவே கிடையாது சரிங்களா ஐநூறுரூவா முக்கியமாக அதில் ஒரு நூறு சுட்டு அரைஞ்சி சீட்டு வச்சு அவனுக்கு எவ்வளோ ஆச்சு அதோ சிக்கலும் இல்லையா அவன் கொடுக்குற நம்பர் மேலே அவனுக்கே நம்பிக்கை அதனால தான் நம்மகிட்ட கொடுக்குறான் அதே மாதிரி அஞ்சா நம்பர் ரொம்ப வரும் ஒரு மூணுக்கு அஞ்சு மூணுக்கு ஏழு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் சரிங்களா இந்த மாதிரி தான் வருது தயவு செய்து இதே தான் உங்களுக்கு கணக்கு வருதான்றதே பாருங்கள் நான் உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் சரிங்களா நான் வந்து நானும் வந்து வின்னிங் நம்பர்லாம் தரேன்னு சொல்லவே மாட்டேன் தயவு செய்து சரிங்களா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பேன் இந்த மாதிரி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது அந்த கணக்கு மிஸ் ஆகாது ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு கணக்கில் வச்சுருக்கோம் அந்த கணக்கு எப்பயுமே அனுபவம் வந்து ஜெயிச்சு ஜெயிக்க வச்சுருவோம் சரிங்களா அனுபவத்தில் நம்ம விளையாண்டாக ஜெயிச்சிடுவோம் அதே வந்து ஆணவத்தில் ஜெயிச்சா ஜெயிக்கவே முடியாது சரிங்களா அது மாதிரி தான் இப்போ நம்பர் கொடுக்குறாங்கிறாங்க நான் கொடுத்தா சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வேஸ்ட் நம்பாதீங்க தயவு செஞ்சு நம்பாதீங்க சரிங்களா நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது ஏன்னா உங்களுக்கு ஜீரோ வந்தாச்சுன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வேஸ் கொஞ்சம் இருக்கலாம் ட்ரை பண்ணி பாருங்கள் வரும் வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் ஏன்னா உங்களுக்கு ஜீரோக்கு ரெண்டு மேட்ச் ஆகும் ஆறு கிரண்டு மேட்ச் ஆகும் அப்படி மேட்ச் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது அது மாதிரி வருதுன்னு பாருங்கள் அதே மாதிரி நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும் இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் போகமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இதுக்குள்ளே ஆடுறக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள் இருந்த இடத்து பிளே பண்ணி பாருங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது உங்கள் கணக்கில் அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து பிளே பண்ணி பாருங்கள்